ஆமேன். என்ன தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறேன். இன்றைக்கு இயேசு வாழ்கிறார் ஊழியத்திலிருந்து வருகிற தீர்க்கதரிசன சத்தத்தை கேட்பதற்காக கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கிறிஸ்துவ நாமத்தினாலும் இயேசு வாழ்கிறார் ஊழியத்தை வாழ்த்தி வரவேற்று, இந்த தீர்க்கதரிசன சத்தம் கர்த்தராலே சாட்சிகளை குறித்து பிரசங்கித்துக் கொண்டு வார்த்தைகளை ஆலோசனையாக கொடுத்து கொண்டிருந்தேன். இயேசு சொன்ன வார்த்தைகளை சாட்சிகளை எல்லாம் ஆண்டவருடைய பேசி கொடுத்து நீங்கள் கேட்டீங்க. இன்றைக்கும் யோபுங்கிற வருஷத்தில் வந்த யோபுங்கிற ஒரு பக்தனுடைய சாட்சியை கேட்டீங்க. தேவ பிள்ளைகளே, ஒரு சாட்சி ஒரு சாட்சியை உருவாக்கும். சாட்சி இல்லாத ஜீவிதம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நாம் கொடுத்த நன்மையை கொடுத்த ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொடுக்கும்போது ஒரு சாட்சியாக உருவாகும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும் போது ஒரு சாட்சி உருவாகும். நாம் கொடுத்த ஆசீர்வாதத்தை கொண்டு நாலு பேருக்கு நன்மை செய்யும் போது ஒரு சாட்சியாக உருவாகும். ஆமென், அல்லேலூயா. நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பது, நம்மை கர்த்தர் ரட்சிப்பது பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காக, பிறருடைய சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவிப்பதற்காக, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செய்வதற்காக, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலின் பாத்திரமாய் வாழ்வதற்காக, ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பதற்காக, ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைகளை அகற்றும்படிக்கு கிரயம் கொடுத்து ஆண்டவருக்குரிய கிருபையை பெற்றுக்கொண்டு நடத்தும்படிக்கு தான் ஒவ்வொரு மனுஷனையும் கர்த்தர் சாட்சி பகிர்கிறார். ஆமென். பார்க்கும்போது யோபு ஒன்றாவது எட்டாவது வசனத்தை பாருங்க. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனே இல்லை என்றார். பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு மகிமையான காரியம்.
ஆண்டவரே இவருடைய சாட்சி கை சாட்சி உங்களுக்கு தெரியும். யோபுடைய சாட்சி, அவர் நல்லா உண்மையும் உத்தமமா தன் பிள்ளைகளெல்லாம் பாவம் செய்திருப்பாங்க. இன்னைக்கு பிள்ளைகளுடைய குறைகளை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. தன் புற பிள்ளைய தப்பு பண்ணிட்டு எனக்கெல்லாம் உறுத்தே போயிட்டு அதே காரியங்களில் பாஸ்டர் என் பிள்ளை அப்படி பண்ண மாட்டா பாஸ்டர் அப்படிங்கிறாங்க. என் பிள்ளை பண்ணுறதை நான் பார்த்துக்கிட்டே வரேன் கண்ணோடா பார்த்துட்டு போய் சொன்னான், இல்லை பாஸ்டர் என் பிள்ளை அதெல்லாம் பண்ணலையா பாஸ்டர், அவன் பாவம் அந்த பிள்ளை தான் போய் சொல்லுது. ஏன்னா அறிவு கொஞ்சம் கூட நான் பார்த்துக்கிட்டு வர்றேன், நான் சொன்ன கூட அவன் மாட்டேங்கிறேன். இல்லை பாஸ்டர் நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன், என் பிள்ளை கொடுத்தோம் நல்ல பிள்ளை, நீ எனக்கிட்ட பொய் சொல்ல முடியாது, நான் உடனே பிடிச்சி தூக்கிடுவேன். ஆமீன். கடைசியில் பாருங்க, நீ பொய் சொல்லாத அப்படின்னு கண்டிச்சோன்னா அவங்க உண்மைதான். பெற்றோர் தெரியாமலே பிள்ளையோடு என்று சொல்லிடும், உண்மைதான் பாஸ்டர், நான் இன்னும் தப்பு பண்ணியிருக்கேன். பெற்றோரெல்லாம் பாருங்க நீதிமன்றம் போல பேசிகிட்டு இருப்பாங்க. நான் இங்கே இங்கே வர நீ தான் தப்பு பண்ணியா பண்ணலையா? ஆமாம் பாஸ்டர், என் பிள்ளை பொய் சொன்ன அடிப்பாங்க பாஸ்டர், காலோட பண்ணுங்க பாஸ்டர் அப்படின்னு சேர்ந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க. போடா போடா இனி பண்ணாதுன்னா நான் பண்ண மாட்டேன் பாஸ்டர். ஓகே, புள்ள போயிடுவாங்க. பெற்றோர்கள்ட்ட சொன்னால் ஆ எனக்கு புள்ள நல்ல புள்ள, அது அங்கே அதோட நிப்பாட்டணும். ஏன்னா பெற்றோருக்கு முன்ன பிள்ளை என்னைக்கும் உண்மையை சொல்லாத தப்பு பண்ண பிள்ளை, அப்படியே தப்பு பண்ண பிள்ளை அந்த தப்பை உணர ஆரம்பிச்சிட்டுன்னா அந்த பிள்ளை திருந்தியாச்சுன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்களேன் ஆமீன். ரியலைஷா துபி காப்பா. என் வீட்டில் வளர்க்குற ஒரு தம்பி பொய் சொல்லுவான். டேய் நான் பார்த்துக்கிட்டு தான் வந்து ஏன்டா அப்படி பொய் சொல்கிறேன் கழுத போயிட அப்படின்னா சிரிப்பா வாங்கி அடிப்பா. என் பொய் சொல்லாத மக்களே, உடனே நீ கருத்துக்கிட்டு இருக்கிற. ஆமீன். பொய் சொல்லி நம்ம நம்ம வாழ்க்கைக்கு இருக்கிறோம். நம்ம ஒரு ஆளை ஏமாத்திரோன்னு நினைக்கிறோம். இல்லைப்பா, நான் உன்னை இறக்கத்தை சாட்சியாக விட்டு சொல்லுவேன். என் மனைவியை நான் ஏமாத்தினது, அதனால என் மனைவியை ஏமாற்ற நான் ஏமாத்தினேன். ஆனால் என்ன நான் ஏமாற்றின மக்களேன்னு என் சாட்சியாக விட்டு சொல்லி கொடுப்பேன். கேட்டியா மக்களே, நான் நல்லா குடிப்பேனா? குடிக்கும்போது அவர்கிட்ட நான் குடிகாரன் என்னென்னு காட்டி கொடுக்கணும். நான் நல்லா குடிகாரன் இல்லைன்னு உடனே தெரிஞ்சுக்கணும், அவங்கள்ட்ட காட்டிக்கக்கூடாது. அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால நான் ஒரு வியாபாரம் செய்கிறேன். வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் ரூபாய் எடுத்து இந்த பக்கம் ஒழிச்சு வச்சுக்கிடுவேன். நல்ல புள்ள போல பேக்கெட் அங்கே போடுவேன். போட்டுக்கிட்டு இந்தாம்மா இதை இந்த காசெல்லாம் எண்ணி கொண்டு போய் இதை நான் நூறுரூவா செலவுக்கு எடுத்துக்கிறேன்னு வைப்பேன். அப்படின்னு இவன் எல்லா காசையும் எண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்வா, இன்னி இந்த நூறுரூபாயை எடுத்து நீங்கள் உள்ளாடி வச்சுக்கோங்க, இந்த ஐம்பது ரூபாய் எடுத்து மேலே வச்சு ஐம்பது ரூபா கூட கொடுப்பேன். எதுக்கு? நூறுரூவா உங்கள் செலவுக்கு, ஐம்பது ரூபா ஏதாவது நண்பர்கள் வந்தால் நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதனால யாரும் நண்பர் வந்தால் ஒரு டீ, ஐ மீன் பைக்கில் போகிறீங்க, நான் நண்பர்கள் வந்துட்டாங்க தெரியும், நீங்கள் வெக்கப்பட்டு போகக்கூடாது, அதனால ஐம்பது ரூபாய் எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க அப்படின்னு தருவேன். நல்ல மனைவிப்பா என் தங்கம். இப்போ ஆப்பு குடிக்கிற காசு முன்னாடி இருக்குது, கோட்டர் குடிக்கிற காசு மேலே இருக்குது. இப்போ என்ன செய்கிறாங்க, அதோட இன்னும் ஒரு கோட்டர் கூட குடிக்கிறதுக்கு சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் வீட்டுக்கு வரப்போ பிளாட்டாகி வர்ற அளவுக்கு காசு என் கையில் இருக்குது. போதுமா? அது சண்டையே கிடையாது. ஆனால் அப்படி கொடுத்து அனுப்புவாங்க. நான் என்ன நினச்சேன், என் மனைவியை ஏமாற்றிட்டேன். ஆமீன். அடியே சத்தமாக சொல்லிக்கலாம். அதை என்ன கற்றுட்டு இருக்கேன்னு நான் நினைக்கலப்பா. அவன் நான் வரும்போது எப்படியே எல்லாத்தையும் எடுத்து குடிச்சு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து எல்லா காசையும் தீர்த்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுவேன், அடை வச்சு எடுத்து விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்படியே என் சாட்சி சொல்லி அவங்கள்ட்ட போயிட்டோம். அதே போல் நீ போய் பாஸ்டர் ஏமாத்தல நான் போனேன். அவன் என்ன சொன்னான் ஒரு நாள், பாஸ்டர் அங்கிள் என்னப்பா பேப்பர் வாங்கின அங்கிள், என்ன ஏ ஃபோர் சீட்டு பேப்பராப்பா? இல்லை அங்கிள் ஏ த்ரீ சீட்டு பேப்பர்னா. அப்படி ஒரு பேப்பர் உண்டா என்னன்னு எனக்கு தெரியாது, இப்போ உண்டா அப்படின்னு சொன்னாங்க. ஏ த்ரீ சீட் பேப்பர் வாங்கிட்டு வாப்பா, இன்னும் அது வாங்கணும் இது வாங்கணும்னா. சரி எவ்வளோ ரூபா இப்போ வேணும்? இவ்வளோ இவ்வளோ ரூபா இது எதுக்கப்பா? இல்லை அங்கிள் இதுக்கு விலை கூடுதலா. ஆவியானவர் சொல்கிறாரு, இவன் இதுக்கு வாங்க போனதில்லை, வேற என்னதோ ஒரு பொருள் வாங்க போகிறான், நீ பார்த்துக்கோ அப்படின்னு. நான் சரிப்பா பைக்கை எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்புனேன். வாங்கிட்டு வந்தோடனே சாவியை கொடுத்துட்டு அவன் அங்கிட்டு போனான். இங்கே வா போனா அப்படின்னு. இங்கே கிட்ட வாடாப்பா, இங்கே வா மக்களே அப்படின்னு. வர்றதுக்கு மடித்தான். உடனே பிடிபட்டுருச்சு. ஓகே வா மக்களே, பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு எல்லாத்தையும் எடு, பாக்கிற பொருளை எல்லாம் எடு அப்படின்னு பார்த்தா அவன் வாங்கிட்டு வந்து என்ன தீப்பெட்டி போல படத்துக்கு ஒரு கட்டு படத்தை வாங்கிட்டு வரான். அது எடுத்து ஒரு செல்லில் விளையாடலாம். உடனே அப்படியே பார்த்துட்டு வாங்கி வச்சுக்கிட்டு, யாப்பா இப்படி பொய் சொல்லி கெட்டு போகிற, இப்படி பண்ணாத மக்களே, உன் படிப்பு நஷ்டப்பட்டு போகும் அப்படி சொல்லி அவனை அனுப்பி வச்சு. அவன் ஒரு சாட்சி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நீ ஆண்டவருக்குள்ளே வாழும்போது, கிறிஸ்துக்குள்ளே வாழும்போது, உன் பிள்ளைகளை வளர்த்தும் போது, உனக்கு விரோதமாக ஒரு மனுஷன் பேசுவோ, உனக்கு விரோதமாக உன் பிள்ளை ஒரு தப்பு பண்ணுவோ, உனக்கு மறைவான ஒரு காரியம் நடக்க முடியாது. நான் தான் இந்த வார்த்தை மூலம் உங்களுக்கு பதிவு சொல்லுகிறேன். அப்போ சாத்தானை பார்த்து சாத்தானை பார்த்து கர்த்தரே பேசும்படிக்கிறது இந்த யோபுங்கிற மனுஷன் கொடுத்து அவர் சாட்சி சொன்ன நிமித்தம் இவருடைய வாழ்க்கை எல்லாம் தந்திரமாகி போச்சு. ஆனாலும் ஒரு வார்த்தை கூட தன்னை தன்னை தூஷித்த மனைவியை கூட அவர் மோசமாக பேசலை. அப்போ நெருக்கம், பிரச்சனை, போராட்டம் எல்லாம் வந்துச்சு. அப்போ அவர் சொல்றாரு பாருங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு சம்பவத்தில் போகும்போது அவர் சொல்றாரு, பைத்தியக்காரி பேச போல பேசாதேன்னு மனைவியை பார்த்து அவர் சொல்லிக்கிட்டு அவர் சொல்லுவார் பாருங்க, கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்டோம், அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கேடாத சம்பவத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? ஆமே. அப்போ போதகர் சிக்ஷையை கூட அங்கே வெளிப்படுத்துது. நான் உங்களுக்கு சாட்சின்னு சொல்லுவேன், அது ஒரு போதகர் சிக்ஷை. கர்த்தர் அந்த போதகராக இருக்கிறார். இயேசு நல்ல போதகர், நல்ல பிரமாணிக்கு, அவர் சிக்ஷையை கொடுக்கிறவர். ஆ, மன்னிக்கிறது கர்த்தர் சொன்னார், ஆனால் சிக்ஷையை கொடுத்து மன்னிப்பார். ஆமீன். அந்த தேவன வார்த்தையை வசனத்தை அறியாத ஒரு மனுஷன் ஒரு தப்பு பண்ணா அவனுக்கு உடனே சடனாக மன்னிப்பு. அந்த வசனத்தை அறிந்தும் வார்த்தையை கேட்டும் கேளாத தப்பு பண்ற மனுஷனை கர்த்தர் அடிச்சு தான் திருத்துவார். இது உண்மை, சத்தியம். ஆண்டவர் வசனத்தை விளக்கத்தை எல்லாம் பார்க்கும் அப்படிதான். ஆனால் இங்கே அவர் தொடவே இல்லை, அவர் சோதிக்கவே இல்லை, பிசாசு தான் சோதிச்சு. ஆனாலும் அவர் சொன்னார், ஜீவனை மட்டும் அவருக்கு உயிருக்கு மேலே மட்டும் தொடக்கூடாது, அது கர்த்தருடைய. அதை தொட்டேன்னா ஒரு சாம்ராஜ்யம் அழியும், தொடாத அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ ஒரு மனுஷன் ஒரு தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றும் இல்லாமல் இழந்து போனாலும் அவன் விசுவாசம் இல்லை, கர்த்தருடைய வார்த்தையில், கர்த்தருடைய வசனத்தில் உண்மையை உத்தமமா விசுவாசத்தை காத்து கொண்டு அவன் நிற்பானா இருந்தா எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த உலகத்துக்குள்ள நன்மைகளை அவன் சுதந்திரத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் யோபுடைய சாட்சியில நம்ம கண்டுகொள்ள வேண்டிய உண்மை. இது யோபு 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 கர்த்தர் சோதித்தார் சோதித்தார், அவருக்கு அது சோதனை, அவன் ஜெயிச்சான், இரட்டிப்பாக நன்மை பெற்றுக்கொண்டான். உலகத்தில் அவனுக்கு மகளை போல பிள்ளைகளை போல எந்த அளவுள்ள பிள்ளையும் இல்லை. எல்லாம் நம்ம கேட்கிறோம். கேட்ட நம்முடைய சாட்சி என்ன இல்லை, நிராகரிக்க முடியல. கேட்கலாம் இருக்கக்கூடாது, கிரியையில காட்டணும். ஆனால் இந்த மனைவிக்கு அது கிடையாது. அந்த மனைவியை நினைச்சா அவளுக்கு உத்தமத்தில் தான் மனைவி நிற்கிறேன்னு நினைச்சா. ஆனால் அந்த மனைவி பலவீன மண்பாண்டம் அப்படின்னு யாருக்கு தெரிஞ்சு? யோபுக்கு தெரிஞ்சு. இன்னும் அநேகர் வஞ்சிக்கப்படுவது, ஏமாற்றப்படுவது இந்த மனைவியுடைய கிரியைகள். மனைவிங்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் எப்போதும். அவங்க ரொம்ப வஞ்சிக்க, வேகமாக வஞ்சிக்கப்படுறவங்க மனைவி மாதிரி தான். ஆமீன். அடிக்கடி எனக்கு ஒரு நண்பன் சொல்லுவான், அண்ணே பரலோகத்தை அதிகமாக நடக்கிறதும் பெண்கள் தான். ஆமீன். நரகத்தை அதிகமாக இருக்கிறதும் பெண்கள் தான். ஆக மொத்தத்தில் எல்லாவற்றுக்கு அழிவுக்கு காரணம் பெண்கள் தான் அப்படிம்பாங்க. ஆமீன். அந்த சகோதரர் சொல்லுவார். ஆனால் இதெல்லாம் புருஷர்கள் நல்லா கவனிக்கணும். புருஷர்கள் எல்லா விஷயத்திலும் தப்பு பண்ணுறது புருஷங்கள் தான். ஏன்னா அங்கே தனியாக விட போட்டு விட்டுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெபத்துக்கு போக்கு விட மாட்டாங்க, மனைவியை ஜெபத்துக்கு போக்கு அனுமதிக்க மாட்டாங்க. கல்யாணம் வீட்டு போக்கு அனுமதிப்பாங்க, பீச்சுக்கு போக்கு அனுமதிப்பாங்க, பார்க்குக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே ஒரு தேவனுடைய ஆலயத்துக்கு மனைவியை கூட்டிகிட்டு போகிறாங்களா? கல்யாணம் வீட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சொந்தக்காரர் எல்லா சபையிலையும் பாருங்களா, ஒரு சபைன்னு இல்லை, குடும்பத்தோட சபைக்கு போகிறாங்களா? இது கத்தோலிக்க சபையாக இருக்கலாம், சிஎஸ்எஸ் சபையாக இருக்கலாம், பெந்தகோஸ்தா இருக்கலாம், ஐ மீன் எந்த ஒரு சர்ச்சாக இருக்கலாம், எந்த ஒரு ஆலயமாக ஹிந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், எங்கே குடும்பத்தோட எங்கேயாவது ஆலயங்களுக்கு எத்தனை குடும்பம் போகிறீங்க? கேள்வி அதுதான். நான் ஒரு இனத்தையும் ஒரு மார்க்கத்தையும் ஒரு ஜீவியும் சொல்லிடல. பெண்கள் எல்லா எல்லா மார்க்கத்திலையும் அப்படிதான். ஆண்கள் மட்டும் போகிறாங்க, பெண்கள் மட்டும் தனியாக பிரிஞ்சு போகிறாங்க, பிள்ளைகள் ஒரு ரீதிக்கு போகிறாங்க. ஆனால் கல்யாண வீட்டுக்கு போகும்போது காரில் குடும்பத்தோட, பார்க்குக்கு போகும்போது குடும்பத்தோட, பீச்சுக்கு போகும்போது குடும்பத்தோட, கருமாரி வீட்டுக்கு போனால் அங்கே தனியாக தான் போவாங்க. ஏன்னா குடும்பத்துக்கு போனால் ரகசியத்தை கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க. ஆமீன், ஆமீன். என்ன பார்க்குறீங்க? உண்மையை சொல்கிறேன், வசனத்தை சொல்கிறேன். ரியாத்துரபைக்கார பாஷை மாதிரி. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் சாட்சியான ஜீவிதம். சில புருஷன் மாதிரி எல்லா இடத்துக்கும் அனுப்புவாங்க. ஊழிய ஏதோ ஒரு கூட்டம் நடக்கிற இடத்துக்கு போனால் காலை வெட்டினா போயிடாதம்மா. கொயர் கிளாஸுக்கு போனால் போகாதுன்னு விளக்குவாங்க. பாட்டு கிளாஸுக்கு போனால் போகாதுன்னு விளக்குவாங்க. குழுவில் தலைவியாக நான் ஆகும்பாங்க. என்ன பார்க்குறீங்க? உங்கள் வீட்டில் நடக்கிற கதை இங்கே ஓடுதான் நடக்குது. கடைசியில் அந்த தான் வெக்கப்பட்டு நிற்குது. அங்கே போனால் நல்ல காரியத்தை கற்றுக்குவோம். சபைக்கு போனால், பீச்சுக்கு போனால், பார்க்கு போனால் என்ன காணுவா? உன் பணத்துக்கு தான் செலவு. மா திருப்பி வீட்டுக்கு வரப்ப வேதனையோடு தான் வந்து சேருவேன். அங்கே அந்த அம்மா அங்கே அந்த பொண்ணு அந்த பையன் போகிறத பாரு, என்னப்பா என்னெல்லாம் போட்டிருக்கு, அங்கே பாரு இந்த ட்ரெஸ்ஸு என்ன அழகாக இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸு என்ன அழகாக இருக்குது. பீச்சுக்கு பார்க்கு போய் என்னத்தாங்க கண்ட? துக்கத்தை வேதனை தான் கண்டிருப்பேன். சினிமாவுக்கு குடும்பத்தோடு போய் அங்கே போய் என்ன பார்த்தீங்க? துக்கத்தை தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் கர்த்தர் சமூகத்தில் போய் பாருங்க, குடும்பத்தோட மகிமையான நன்மை ஆசையோட சந்தோஷத்தை காண முடியும். பாஸ்டர் நாங்கள் எங்கே போனாலும் அநேக இப்போ வாலிபத்தில் பாருங்க, ஓ சபைக்கு வந்தான் எம்மா நீ சும்மா இருமா, மூணு மணிக்கூர் அங்கே போய் வெறும் கூட்டத்து இருக்கணுமா, நீ போமா. பாஸ்டருக்கே இப்போ வாரண்டு போட்டாச்சு. மூணு மணிக்கூர் ஆனாலும் ரெண்டு மணிக்கூர், இந்த ரெண்டு மணிக்கூர் ஆறாவது ஒவ்வொரு உடைகளும் தியானம் கொடுக்கணும். பார்க்கு போனால் பார்க்கில் உள்ள வெளியே போய் வேண்டுற வரைக்கும் உட்காந்து கிடக்கான், பார்க்கு உள்ள இருக்கான். மனுஷனுக்கு நிலைமை.
என்னையா செல்லுல கண்ணு பொட்டி போய் புலீஸ் ஆகுது, செல்லு படுத்து பழுப்பாகி போகுது. அது வரைக்கும் செல்லில் விளையாடுறான். சபைக்கு போனால் இருக்க மனுஷன். எவ்வளோ பெரிய சீர்கேடு சாட்சி அனுபவத்திற்கு. ஆனால் அந்த யோபுங்கிற பக்தனை பார்த்து கற்று எல்லாம் என் பிள்ளை எல்லாம் பிள்ளை போச்சு, எல்லாம் போச்சு. மனைவியை மட்டும் மனைவிக்கு உத்தமத்துக்கு வைக்கல. எதுக்கு? யோபுக்க மனைவியான நிறைய பேருக்கு இருக்கு. சில வீட்டில எல்லாம் எனக்கு ஆவிக்குரிய வீட்டில் தெரியும். சில மனைவி மார்க்க புருஷ பாஸ்டர் ஆயிடுவானேன்னு சொல்லிக்கிட்டு புருஷனை கூட்டத்துக்கு போகாமல் வெளியே நிறைய நிறைய மனைவிமார் இருக்கிறார். என் புருஷன் ரசிக்க மாட்டார், கண்ணீர் வடிச்சிட்டு வழக்கு கணக்கு கட்டி வச்சு கிடக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. உலகம் அழிவு நோக்கி போய் கொண்டிருக்கு. சாட்சி இல்லாத ஜீவிதம், தன்னுடைய வாழ்க்கையில் இஷ்டப்படி போக அனுமதிக்கிறாங்க. ஆனால் யோபு அந்த மனைவியை பார்த்து சொல்லுவான் பாருங்க, பைத்தியக்காரி பேசுறது போல பேசாத. புருஷன் அநேகர் தப்பு பண்றாங்க, கர்த்தரத்தில் நீ நன்மை பெற்றுக்கிட்டும் அது கலந்து போகணும். சில புருஷன் எல்லாம் கலந்துருவாங்க. சில மனைவி கூட்டத்துக்கு கூட்டம் போகும்போது சில கஷ்டம் வந்துடும். உடனே என்ன சொல்றாங்க, நீ கூட்டத்துக்கு ஓடி ஓடி என்ன போக ஆரம்பிச்சியோ வீட்டுக்கு தரித்திரம் மாறிச்சு. ஆனால் வசனம் சொல்லுது, உண்மையாக ஒரு பிள்ளை தேவனுக்கு நேராக ஒரு குடும்பம் போக ஆரம்பிக்குதுன்னா எல்லாம் இழக்கும், புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் தான் இந்த பைபிளுடைய நிஜ சத்தியம் உண்மையை சொல்லுது. அவன் பழையெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாகின. புதிய நன்மை, புது மனுஷனா புது மனுஷியாக ஒன்றை மாற்றி புதிய சிருஷ்டியாக உருவாக்கி கர்த்தருடைய விசுவாசிங்கிற ரட்சிப்பு கொடுத்து கர்த்தர் கிருபையை நிலைநிற்க வச்சு அவருடைய அபிஷேகத்தை ஆளுகை நமக்கு கொடுத்து இயேசுவை பற்றின விசுவாசத்தை உறுதிப்பட்டுன்னு வியாதியை பலவீனத்தை சோர்வை எல்லாம் மாற்றி ஜெயிக்கிற ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை தான் விசுவாச வாழ்க்கை. இல்லை அதை புரிய மாட்டேங்குது. ரியலாய் பார்த்து அந்த விசுவாச வாழ்க்கையில் கடந்து வர்றதுதான் சாட்சியின் ஜீவிதம். இல்லை சாட்சினாலே அது ஒரு நோ நோ வச்சுட்டா என்ன அவருக்கு சாட்சி பார்க்கும்போது அழுறாங்க. ஏ அவங்களுக்கு சாட்சி வந்து போகிற நீங்கள் சாட்சி பார்க்கக்கூடாதா? முடியும், எல்லாராலும் முடியும்.
கர்த்தராய் ஆண்டு கூட பேசி கொண்டு இருக்கிறார். நம்ம எவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் எவ்வளோ காரியம் நம்ம செய்து கொண்டு தேவனுடைய அன்பை விட்டு, தேவனுடைய ஆசீர்வாதத்தை விட்டு, தன்னுடைய நன்மையை பெற முடியாமல் கலங்கி நிற்கிறோம். நம்ம புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். கிறிஸ்தவன் தான், கிறிஸ்தவ தான், வசனம் படிக்கிறவன் தான், படிக்கிறவன் தான். ஏன் ஆண்டவர் சமூகத்தை காத்திருக்க முடியல, பொறுமையாக இருக்க முடியல, நிலைநிற்க முடியல, சாட்சியாக இருக்க முடியல? எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும். எங்கெல்லாமோ காப்போம். கர்த்தருடைய வாரத்தில் எல்லா சபையும் நடக்கிற காரியம் தான். இப்போது பாரம்பரிய சபைகளானாலும் சரி, ஆவிக்குரிய சபைகள்னாலும் சரி, மற்ற மார்க்க ஜனம் ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு மற்ற டைம் போயிடக்கூடாது. டைமுக்குள்ளே முடிச்சிருக்கணும் இல்லையா? ஆண்டவருக்கே எச்சரிக்கை, பாஸ்டருக்கு எச்சரிக்கை. ஆமீன். அல்லேலூயா. இந்த ஊழியக்காரர்களுக்கெல்லாம் என்ன மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்கன்னே தெரியல. அவன் திறப்புல நிற்கிறவன். ஏன்னா கிறிஸ்துவ பற்ற விசுவாசம் இல்லாதனால தான் இந்த சம்பவம் எல்லாம் நடக்குது. மோசேயை மறக்கிறாங்க, மோசேயை மறக்கிறாங்க, மோசைக்குரிய வாக்கியத்தை மறக்கிறாங்க. யோசையை மோசேயை அழைத்து அனுப்பி நடத்த தெய்வத்தை மறக்கிறாங்க. மோசேயை கோலை தான் கையில் இருக்கிறாங்க, பார்க்குறாங்க. அவன் கையில் இருக்க ஆசீர்வாதத்தை தான் பார்க்குறாங்க, நன்மையை தான் பார்க்குறாங்க, கோலை பார்க்குறாங்க. அதனால தான் கோலை எடுத்து அடி அடின்னாங்க, அடித்தான். மோசேயும் ஆண்டவருடைய வார்த்தையும் மீறினா. அதனால தான் அவனுக்கு கானானுக்குள்ளே போக முடியல. ஆமீன், அல்லேலூயா. அதனால தான் பாதி பேரே அடிச்சு போயிட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் வந்த இஸ்ரவேல் ஜனம் எல்லாம் அழிக்கப்பட்டு. என்ன ஆண்டு விசுவாச வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை. அவங்களே அவங்க வாய் கொண்டு மறுதளிக்கிறாங்க. வார்த்தையை நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். விசுவாசின்னு சொல்கிறாங்க, எங்கள் ஒன்றுமே இருக்காது. ஆமீன். தேவ பிள்ளைகளே, விசுவாச வாழ்க்கையை வசனத்தை ஆண்டவருக்கு தெரியாதாங்கிறாங்க. ஆண்டவருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, நீங்கள் வசனம் சொல்லுது. அதே வசனம் அது சொல்லுது நமக்கு தெளிவாக. என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, விசுவாசத்தில் உறுதிப்பட்டிருக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். யோபுடைய வாழ்க்கையில் யோபுக்கு சாட்சி பகிர்ந்த கர்த்தர் உங்களை குறித்து சாட்சி பகிரணும். பகலுக்கு ரெடியா பாஸ்டர் வேண்டாம், பாஸ்டர் யோபுக்கு சாட்சி பண்ண எங்களுக்கு வேண்டாம். ஆமென். இப்போ சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? ஆண்டவர் உன்னை குறித்து சுத்தவன் என்று சொல்லும்போது உனக்கு புடமிடுதல் உண்டாகும். ஆமேன்.
உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே என்று கர்த்தர் அழைக்க உன்னை தொடங்கும் போது உனக்குள்ளே பெரிய ஒரு கலக்கம் உண்டாகும். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு உன் ஓரத்துக்குள்ள இருக்கிறார், விசுவாசிக்கிறீல்ல, பின்னையா பயப்படுற? இயேசு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு பின்ன எதுக்கு பயப்படுற? ரட்சிப்பு வந்திருக்காரியா? ஆமா, பின்ன எதுக்கு பயப்படுற? பயப்படப்பட்டான். ஒரு தெய்வ புள்ள பயப்படக்கூடாது. இயேசு வாழ்கிறார் என்பதை காணும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்யணும். தெய்வ பிள்ளைகளே, இன்னும் விசுவா சாட்சியை குறித்து, சாட்சி என்பதை இன்னும் உங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிக்கிறேன். சாட்சினாலே விசுவாச வாழ்க்கை தான். சாட்சி ஜீவிதம் என்பது விசுவாச ஜீவிதம், ஜட்ஜ்மெண்ட். ஆமீன். சாட்சி விசுவாச வாழ்க்கை. சாட்சி, நான் அடைவேன், நான் பெறுவேன், கர்த்தரை மகிமைப்படுத்துவேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் இதை செய்வேன், நிற்பேன் நிற்பேன், நடக்கவே முடியாது நடப்பேன், இருக்கவே முடியாது இருப்பேன், ஓடவே முடியாது ஓடுவேன், பறக்கவே முடியாது பறப்பேன், பேசவே முடியாது பேசுவேன். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே. அவன் விசுவாசித்தா அவன் நீதிமான். அவன் நீதிமானாக்கப்பட்டால் அவன் பண்ற விண்ணப்பத்துக்கு பதில். அவன் பண்ணுகிற விண்ணப்பம் அவனுக்கு கேட்கப்பட்டால் அவனுக்கு ரட்சிப்பு உண்டு, விடுதலை உண்டு, வியாதியில் சுகம் உண்டு, விடுதலை உண்டு. எல்லா தத்துவமான யோபுடைய வாழ்க்கையில அவன் சிநேகிதருக்காக ஜெபித்த போது அவனுடைய சிறையிருப்பு நீங்கி இழந்து போன நன்மைகளெல்லாம் நாலத்தனையாக, ரெண்டத்தனையாக, நூறத்தனையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சாட்சியிடுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதே யோபோடு இணைந்து அடுத்த வருஷத்துக்கு அதை கலந்து சொல்ல போகிறோம். நாளை தந்திரம் வாங்க. இன்னைக்கு ஜெயிப்போமா? ஜெயிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். பரிசுத்தமான இந்த வேளையில எங்கள் பிள்ளைகள் துக்கத்தோடு, பாரத்தோடு, வேதனைகளோடு, கலக்கத்தோடு இருக்கிறாங்க. எல்லாவற்றையும் நீக்கி சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து மகிமையாலும் மகிமையின் பிரசன்னத்தை நிரப்ப பண்ணி பாதுகாத்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தை எந்தெந்த இல்லங்களெல்லாம் துணிக்கிறதோ உம்முடைய மகிமை வெளிப்படத்தக்கதாக, உம்முடைய மாட்சிமை வெளிப்படத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீரே ஆளுகை செய்யும் வழிநடத்தும். கிருபை கிரவு நன்மையாய் நிரப்பும், பலப்படுத்தும். நாளை தினத்தில் வசனங்கள் வார்த்தை கேட்கும் வரை கிரியை பலப்படுத்த அல்ல பிதாவே, ஆமென்.